மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது மருத்துவ நேரம். இன்றைய மருத்துவ நேரம் நிகழ்ச்சியில் மூட்டு வலி, முடக்குவாதம் சம்பந்தமான உங்களின் அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் விடையளிக்கிறார் ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸ் மருத்துவமனையின் சிறப்பு சித்த மருத்துவர் ரேவதி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
இன்றைய நிகழ்ச்சி முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூட்டு வலி, முடக்குவாதம் சம்பந்தமாக தான் பேச போகிறோம். முதல்ல இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வயதானவங்க, பள்ளி செல்லும் குழந்தைகள், நடுத்தர வயதினர்கள் எல்லோருமே இந்த மூட்டு வலியால் அவதிப்படுறாங்க. இந்த எலும்பு தேய்மானத்தினால வர மூட்டு வலிக்கும் இந்த முடக்குவாதத்தினால வர மூட்டு வலிக்கும் என்ன மாதிரியான வேறுபாடுகள் இருக்கும், எந்தெந்த காரணங்களால இந்த மூட்டு வலி ஏற்படுது, அதை எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
வணக்கம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மூட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உடம்புல வந்து ஒரு முக்கியமான உறுப்பு. ஒரு வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி நம்ம உடம்புல வந்துட்டு எலும்புன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் கால் எலும்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னே அதை சொல்லலாம். நம்மளோட உடம்பை ஃபுல்லாகவே நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறோமோ அதே மாதிரி நம்ம எலும்புகளையும் நம்ம மேலாப்பில் மட்டும் நல்லா பாதுகாக்காம நம்ம எலும்புகளையும் வந்து நல்லா வன்மையாக பாதுகாக்கணும். அதுக்கு தகுந்த இன்டேக் நம்ம எடுக்கும்போது கரெக்டாக வந்து நம்ம வந்து அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இப்போ மூட்டு வலி பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா எந்தெந்த வயதினர்களுக்கு ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இப்போ எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35 இயர்ஸ் 40 இயர்ஸ் ஆனால் எல்லாருக்குமே ஆண் பாலர் பெண் பாலர் ரெண்டு பேருமே, போத் ஜெண்டர் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ அதை எப்படி சரி பண்ணிக்கலாம், ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு அல்லது மூட்டில் இருக்க ஜவ்வு தேய்மானம்னால வருது. அது வந்து இயற்கை முறையில் நம்ம சித்த வைத்தியத்தில் நிறைய நம்ம சித்தர்கள் வந்து ஒரு அரிய மூலிகை வைத்தியங்கள் நிறைய சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பின்பற்றும் போது அவங்க கொண்டு வந்த சித்தர்கள் கொண்டு வந்த ட்ரீட்மெண்ட், மூலிகை வைத்தியமாகட்டும், அதுக்கப்புறம் உணவாகட்டும், எல்லாமே தெரப்பிஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம பின்பற்றும் போது கண்டிப்பாக அந்த மூட்டு வலியிலேருந்து நம்மளை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
சரி, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வலியை பற்றி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா அவங்க இந்த கழுத்து வலியால் மிகவும் அவதிப்படுவாங்க. இந்த கழுத்து வலி வருவதற்கான காரணங்கள்லாம் என்னென்ன, இதை எப்படி சரி செய்யலாம்?
இப்போ கழுத்து வலின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட போஸ்டர், நம்ம உட்காந்துருக்க போஸ்டர் தான் முக்கியமானது. அடுத்து வந்து அவங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இருக்க காலகட்டங்களில் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காங்க, ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைமிங்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து மோர் தேன் 8 hours 10 hours duty பார்க்குறாங்க, ஷிஃப்ட் மாறி பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் அப்புறமா வந்துட்டு லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப நேரம் வந்துட்டு பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அது இல்லாமல் போதுமான சூரிய ஒளிக்கு அவங்க எக்ஸ்போஸ் ஆகிறது கிடையாது, ஏசி ரூமில் வேலை பார்க்கறது, அது இல்லாமல் போதுமான அளவு கால்சியம் இருக்கிற உணவுகள் எடுத்துக்காம இருக்கிறது. இப்போ இருக்க அந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் சரியான உணவுகள் எடுத்துக்காம ஊட்டச்சத்து குறைந்த உணவுகளை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்நாக் ஐட்டம் மாதிரி நிறைய எடுத்துக்கிறது, பீஸா பர்கர் இந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிறதுனாலையும், வீட்டில் சமைக்கிற உணவுகளை சாப்பிடாம ஹோட்டலில் சமைக்கிற சாப்பாடு உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாகவே பாதிக்கப்படுறாங்க. அதாவது 40 வயசுக்கு மேலே வர வேண்டிய கழுத்து வலி ஆகட்டும், மூட்டு வலி ஆகட்டும், எல்லாமே வந்து நமக்கு யங் ஸ்டேஜ்ல, யங்ஸ்டர்ஸ்ல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் பிள்ளைங்க கூட பேக் தூக்கிட்டு போனால் எனக்கு கழுத்து வலி வருது, எனக்கு முதுகு வலி வருது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி லேடிஸ் வந்துட்டு அந்த ஏஜ் அட்டன் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து எனக்கு இடுப்பு வலி வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவங்கள வந்து எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும்? ஸ்கூல் கோயிங்ல இருந்தே இப்போ நமக்கு அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ வந்து நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், அதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம கொடுக்கணும், ப்ளஸ் வந்துட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்கணும். நீங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கரெக்டாக இருக்கணும், எனி டைம் வந்துட்டு உட்காந்துட்டே இல்லாமல் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம போக வேண்டிய டைமிங்கில் கரெக்டாக வாக்கிங் பண்ணணும், மார்னிங் எந்திரிச்சு சன்லைட்க்கு எக்ஸ்போஸ் ஆகணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக இதில் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவடத்தை பற்றி பார்க்கலாம். இந்த முதுகு தண்டுவடத்தில் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறதுனாலையும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உருவாகுது. இதையெல்லாம் எப்படி சரி செய்யலாம்? இது வருவதற்கான காரணங்கள் என்னென்ன?
இப்போ முதுகு தண்டுவடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு 33 வெர்டிபிராஸ் இருக்குது, 33 போன்ஸ் இருக்குது. அதில் இப்போ ஸ்பைனல் கார்டுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அது வந்து நம்ம கரெக்டாக இயங்கினாதான் நம்ம வந்து நேராக நிற்க முடியும், நடக்க முடியும், நம்ம உட்காரலாம், ப்ளஸ் குனிஞ்சு நிமிரலாம். எல்லா வேலைகளையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம பிரெயின்லேருந்து வர்ற சிக்னல்ஸ் தான். அதுக்கு கீழே தான் அந்த நமக்கு அந்த ஸ்பைனல் கார்டு, அதாவது முதுகு தண்டுவடம்ன்றது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த முதுகு தண்டுவடத்தை வந்து நம்ம எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாதான் நம்ம ஒரு 60 வயசு வரைக்கும் இந்த பெயின்லாம் இல்லாமல் இருக்க முடியும். அப்போ வந்து இந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்துட்டு டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய டிஸ்க் பல்ஜ் இருக்கலாம். இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிக நேரம் உட்காந்துருக்கிறது, போஸ்டர் மாதிரி இருக்கிறது, வெயிட்டான பொருள் தூக்குறது, லேடிஸ் வெயிட்டான பொருள் தூக்குறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா சீக்கிரமா வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிருது. அதாவது அந்த ப்ரெஷர் வந்து கொடுக்கறதுனால இந்த முதுகு தண்டுவடம் ஃபுல்லாக ஒன்னோட ஒன்று வந்து அழுத்தப்படுது. அப்போ வந்து பெயின் சீக்கிரமா வந்துடுது. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்துட்டு வீக்கம் வருது, அந்த இடத்துல விரைப்புத்தன்மை வருது, வீக்கம் வருது, சிவந்தும் காணப்படுது.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை வரும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறாங்க. ஆனால் அறுவை சிகிச்சை செஞ்சு அவங்களுக்கு நிரந்தர தீர்வு இருக்கான்னு கேட்டால் அது ஒரு சந்தேகக்குறியாக தான் இருக்குது. இந்த அறுவை சிகிச்சைலாம் இல்லாமல் இதுக்கு சித்த மருத்துவத்தில் தீர்வு இருக்கா?
கண்டிப்பா சொல்லலாம். இதுக்கு அறுவை சிகிச்சை வந்து தேவையா? இப்ப வந்து ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரியே சொல்றாங்க, இல்ல ஒரு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரியே இருக்க ஒரு சர்ஜரி சொல்றாங்க அப்படின்னா நம்ம சித்த மருத்துவத்துல வந்து முழுமையா அறுவை சிகிச்சை இல்லாம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா 100% இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இப்ப நிறைய பேஷண்ட்ஸ் இப்ப பாக்குறீங்க அப்படின்னா யாரை பார்த்தாலும் எனக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி சொல்லிட்டாங்க, எனக்கு ஸ்பைனல் கார்டு சர்ஜரி சொல்லிட்டாங்கன்னு தான் நிறைய பேஷண்ட் எங்களுக்கு வர்றாங்க. இப்போ ஏன் அந்த மாதிரி பேஷண்ட் நிறைய வர்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த மூட்டுல இருக்க பசை குறையிறதுனாலயோ, அந்த ஜவ்வு வந்து குறையிறதுனாலயோ, அதுல இருக்க அந்த திரவம், அதாவது சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம், அந்த ரெண்டு மூட்டுக்கு இடையில இருக்க வேண்டிய அந்த திரவம் குறையிறதுனாலயோ கண்டிப்பா வந்துட்டு நமக்கு வந்து மூட்டு தேய்மான பிரச்சனைகள் வருது. மூட்டு தேய்மான பிரச்சனை வந்து நம்ம நேச்சுரலா எதுவுமே பண்ணவே முடியாது. ஸோ ஆர்டிஃபிஷியலா பொருத்தி தான் சர்ஜரி பண்ணணும்னு சொல்றாங்க. அதனால வந்து மேக்சிமம் நிறைய பேர் அந்த சைடு போறாங்க. ஆனா ஒரு 50% ஆஃப் the மக்கள் திருப்பி வந்து என்னால் படிக்கட்டு ஏற முடியல, என்னால் பாத்ரூம் உட்காந்து எந்திரிக்க முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள் திருப்பி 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 வந்துட்டே தான் இருக்கு. அதுக்கு ரிப்பீட்டடாக இந்த மாதிரி பண்றதுக்கு நம்ம சித்த மருத்துவத்துல சித்தர்கள் சொன்ன வைத்தியங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது, எளிமையான வைத்தியங்களை உள் மருந்துகளாகட்டும் வெளி மருந்துகளாகட்டும், நம்ம என்ன தெரப்பி சொல்றோமோ அதை நீங்க பஞ்சகர்ம விதியாகட்டும் எல்லாமே கரெக்டாக நீங்க பண்ணும்போது கண்டிப்பா வந்துட்டு இந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம வெளியே வரதுக்கு சான்சஸ் இருக்கு.
இப்போ அடுத்ததான் நம்ம வந்து இந்த இடுப்பு வலியை பற்றி பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா பெண்களுக்கு வந்து நீண்ட நேரம் நின்று வேலை பார்க்கறதுனாலையோ, இன்னொரு குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு இந்த குழந்தை பேருக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து இந்த இடுப்பு வலி மிகவும் அதிகமாக இருக்கும். இதை எப்படி சரி செய்யலாம்?
இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட அதிகமான இடுப்பு வலி வரதுக்கான காரணம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பூப்பு எய்தியது முதலே, அதாவது ஏஜ்.